காரியத்தை செய்துட்டு இருந்தானுங்க. அநேக பலிபீடங்களை கொண்டு வந்து தீபம் காட்டிக்கிட்டு இருந்தானுங்க. ஆண்டவர் ஆலயத்தை விட்டு ஏன்னா அவனுங்க அப்புறம் மற்ற காரியங்களை செய்தாங்க. ஆனால் இவன் என்ன செய்யறான் பாருங்க, இந்த ஜனங்களை. அதான் பார்த்தீங்கன்னா இது என்ன இதாகுதுன்னா, ஒரு சின்ன காரியமாக இருக்கலாம் ஆண்டவருக்கு. அந்த காரியத்தை நம்ம நல்லா செய்கிறோமா, அது உண்மையாக செய்கிறோமா, அல்லது நம்ம நேர்த்தியாக செய்கிறோமா, அதுதான் முக்கியம். எவ்வளோ பெரிய காரியம்னு இல்லை. ஒரு சின்ன காரியத்தில் நம்ம உண்மையாக இருக்கும்போது பெரிய அநேக காரியத்தில் ஆண்டவர் நம்மளை அதிபதி ஆக்குவார்னு பார்க்குறோம் பார்த்தீங்களா. அப்போ ஒவ்வொரு ஒரு சின்ன காரியத்தையும் கொடுத்து ஆண்டவர் நமக்கு செய்யும்போது அதை திறம்பாக நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அல்லாமல் தேவனுடைய விருப்பத்துக்கு ஏற்ற எப்படி நம்ம செய்வோம் என்று சொல்லுகிற அந்த ஞானம் உள்ள இருதயம் நமக்கு வேண்டும். அதை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதான் சொல்கிறது. ஸோ சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவர் பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாக இருந்தது. ஆஸ்தியை கேட்கல, ராஜ்யத்தை கேட்கல, ஏன்னா எல்லாத்துக்கும் மேலாக உயர்த்தி வைங்கன்னு அவன் கேட்கல. ஆண்டவரே, இந்த ஜனங்களை வழி நடத்துவதற்கு நன்மை தீமை அறியத்தக்கதான ஞானத்தை கொடுங்க கேட்டான். ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உன் வார்த்தையின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன். இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் இருந்ததும் இல்லை. நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். அவன் ஐஸ்வர்யத்தை கேட்கல, அவர் மகிமையை கேட்கல. உங்கள் ஜனங்களை ஆண்டவரே நான் ஒழுங்காக வழி நடத்தணும், எனக்கு ஞானத்தை கொடுங்க, அதான் கேட்குறான். கேட்டிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஆண்டவர் நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தேன் அப்படிங்கிறாரு, மகிமையும் கொடுத்தேங்கிறாரு. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆண்டவரை என்றைக்கு அவன் நேசிக்க ஆரம்பித்தானோ அதை அவனை காரியங்களை செய்ய ஆரம்பித்தான். அநேக நேரங்களில் நம்ம தவறி விடுவோம். இன்றைக்கி ஒரு மனுஷன் உச்சிக்கு போகிறான்னா கீழே விழுவான்னு அர்த்தம். அது ஊழியத்திலும் சரி, உலக காரியத்திலும் சரி, எவனுடைய பேர் மேலே ஓங்குதோ அப்போ கீழே விழுந்து போயிடுவான், ஆளே அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க. அதுதான் உலகம். உலகத்திலே அப்படி தான் நடக்குது. கேட்டிங்களா? அப்போ எந்த மனுஷன் உயரும்போது தன்னை எவ்வளவாக தாழ்த்துறானோ ஆண்டவர் இன்னும் அவனை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். கேட்டிங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்னதும்மா தேவனுக்கு ஒப்பானவராக இருந்து அவருடைய மகிமையெல்லாம் விட்டுட்டு இந்த பூமியில் வந்து ஏன் தாழ்த்தணும்? ஏன் முடிவு பரியந்தம் சிலுவையில் போயிட்டு ஒப்பு கொடுக்கணும்? ஏன் நமக்காக மறிக்கணும்? கேட்டிங்களா? ஸோ நம்மளை உயர்த்தும்படியாக, நம்மளை ஐஸ்வர்யங்களாக மாற்றும்படியாக, அன்றைக்கி காலையில் தான் பெருசு பண்ணினோம். எப்படியாக ஆண்டவர் நம்மை ஐஸ்வர்யங்களாக ஆக்கும்படியாக அவர் எப்படி தரித்திரரானார்? How you became an poverty to make us a rich. ரிச்சுனாலே நம்ம பணத்தை தான் யோசிப்போம்.
எவ்வளோ செல்வம் இருக்குது, எவ்வளோ ஆஸ்தி இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது, அதுக்காக அவர் அங்கேருந்து வர வேண்டிய அவசியமே கிடையாது. பூமியில் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். கேட்டிங்களா? நம்மளை மட்டும் ஆசீர்வதிச்சிருக்காரு. எவ்வளோ புறஜாதி மக்கள் நம்மளை விட அதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காக அவர் தரித்திரராகலை. நம்மகிட்ட என்ன இல்லை, அன்பில் தரித்திரராக இருந்தோம், விசுவாசத்தில் தரித்திரராக இருந்தோம். சரிங்களா? பயணம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பரிசுத்தத்தில் தரித்திரர்கள், நம்ம நீதியில் தரித்திரர்கள், எல்லாவற்றிலும் தரித்திரர்களாக இருந்தோம். ஏன்னா நம்ம அப்படி தான் இருந்தோம். அப்படி இருந்த நம்மை நம்முடைய விசுவாசத்திலும் நம்முடைய அன்பிலும் ஆண்டவருடைய பார்த்திங்கன்னா பரிசுத்தத்திலும் நமக்கு இருக்கிற பரிசுத்தத்திலையும் நம்ம தேவ மகிமையிலும் நம்மளை மிகுந்த என்ன சொல்கிறது ஐஸ்வர்யங்களாக மாற்றும்படியாக அவர் தரித்திரரானார். இன்றைக்கு நம்ம ரட்சிக்கப்படணும்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆண்டவர் தரித்து கொண்டோம், நம்ம பாபத்துக்கு நம்ம மனம் திரும்பணும், பாவத்துக்கு நம்ம மரித்தோம். கேட்டிங்களா? அப்போ என்ன ஆகுது? ஆண்டவர் நமக்கு பரிசுத்தாவியை கொடுத்தாங்க. ஏன் பரிசுத்தாவியை கொடுத்தாங்க? நம்மளை பரிசுத்தமாக்கும்படியாக, நம்மளை நீதியில் நடத்தும்படியாக, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயம் தீர்த்தும் கண்டித்து உணர்த்தி நம்மை தேவனுடைய வழியில் செல்லும்படியாக கொடுத்து, நாமும் ஒரு நாள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போல பரலோக ராஜ்யத்தில் கனத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம பழுதற்ற பிள்ளைகளாக, நம்ம பரிசுத்தவான்களாக இருக்கும்படியாக இந்த உலகத்தில் நம்மை அவர் வழி நடத்துகிறார். அதுதான் நமக்கு தேவை. இப்போ சம்பாத்தியம்னா காசு வரும், அந்த காசு நம்மகிட்ட நிலைச்சிருக்கணுமே. எவ்வளவோ வந்துட்டு அழிவு அழிந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த இது நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் நிலைத்திருக்கணுமே. அப்போ அவரை சார்ந்து தான் நம்ம வாழணும். எல்லாம் ஆகி போச்சுது, நான் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டேன், இனிமேல் எனக்கு யாருமே தேவையில்லைன்னா. ஒருத்தன் சொன்னான், ஒரு பெரிய விளைச்சல், ஏகப்பட்ட விளைச்சல், பெரிய பரணம் கட்டினான், அதில் எல்லாம் வச்சுட்டு நான் என்னுடைய சந்ததி எல்லாம் சாப்பிட்டு மகிழ்ந்திருப்பாங்க அப்படின்னா. ஆண்டவர் சொன்னார், நாளைக்கு உன் ஜீவன் எடுத்துக்கொண்டா நீங்கள் இதெல்லாம் யாருக்கு? கேட்டிங்களா? ஸோ அதுதான் நம்ம நிலைமை. அப்போ அப்படி இருக்கும்போது நாம் எவ்வளவாக தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லும்படியாக இருக்குது. அதுதான் சொல்றது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது எல்லாமே கூட கொடுக்கப்படுதுன்னா என்ன? உன்னை தேடி வரும் பணம், உன்னை தேடி வரும் செல்வாக்கு, உன்னை தேடி வரும் பேர், உன்னை தேடி வரும், எல்லாமே நம்மளை தேடி வருவதற்கு ஆண்டவர் நம்மளை கேட்டிங்களா எல்லா விதத்திலும் வெறும் இந்த உலக ஆசீர்வாதத்தில் மட்டுமன்றி உன்னதத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்ம எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக மாக்குவதற்காக தான் அவர் வந்து தரித்திரரானார். கேட்டிங்களா? கேட்டிங்களா? ஸோ அதை இந்த வார்த்தை சொல்லுது 1 ராஜாக்கள் 10:23 வசனத்தில், பூமியில் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜா சாலமோன் ஐஸ்வர்யத்திலும் ஞானத்திலும் நிறைந்தவனாக இருந்தான் என்று சொல்லப்படுவதை பார்க்குறோம். இது உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள் தான் சொல்லப்படுது. சாலமோன் இருதயத்திலே தேவன் அருளிய ஞானத்தை கேட்பதற்காக சகல தேசத்தாரும் அவன் முகம் தரிசனத்தை தேடி வந்தார்கள். ஞானமுள்ளவன் என்று சொல்லும்படியாக இருந்தபடினாலே ஆசீர்வதித்தாங்க. இப்படிப்பட்ட ராஜா விழுந்து போனான். ஞானத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த ஒருத்தனும் கிடையாது, இருக்க போகிறவனும் இல்லைன்னு சொல்லும்படியான ஞானத்தினுடைய இருதயத்தை பெற்றவன் அந்த இருதயத்தை யாருக்கு கொடுத்தான்? தன்னுடைய மனைவிமார்களுக்கு கொடுத்தான். ஆண்டவருக்கு கொடுக்குற இருதயத்தை மனைவிமார்களை எப்படிப்பட்ட மனைவிமார்கள்? தீபம் காட்டுறவங்க, அந்நிய தேவர்களுக்கு தீபம் காட்டி இருந்து செய்கிறவங்களோட இருதயத்தை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க பின்னாடி போயிட்டான், ஆண்டவர் விட்டு விலகி போயிட்டான். அப்போ பாருங்கள், எந்த மனுஷனும் எந்த நேரத்திலும் கடவுளுக்கு முன்பாக பெருமை பாட்டாதபடி இருக்க வேண்டும் என்பது அதுதான் ஒரு உதாரணம். ஒரு நாள் விழுந்துனா, அடி விழுந்துச்சுன்னா போயிடுவோம், நம்ம மகிமையெல்லாம் போயிடுவோம், எல்லாமே போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவாக நாம் ஆண்டவர்கிட்ட தாழ்த்துறோமோ, எவ்வளவாக தேவனை நேசிக்கிறோமோ, நாம் அவருக்குள்ளாக நிலைத்திருக்க முடியும். அவர் நமக்குள்ளாக நிலைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருக்கும்படி இதை செய்யுங்கள் கம்யூனியன் சொல்கிறார் ஆண்டவர். ஸோ அப்படியாக பார்த்தீங்கன்னா, ஸோ ராஜாவாகிய சாலமோன் 11வது அதிகாரம் 1வது வசனம், பார்வோன் குமாரத்தினால் நேசித்ததும் அல்லாமல் மோவாயிரம், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏத்தினையர், அந்நிய ஜாதியரான அநேக தீர்க்கதரிசி மூலமாக ஆசை வைத்தான். அந்த ஆசை, இந்த ஆசை தான் எல்லாத்துக்கும் வேறு, தீமைக்கு வேறு. சொல்லப்போது பண ஆசை, பணம் இல்லை, பணத்தின் ஆசை எல்லா தீமைகளுக்கும் வேறாக இருக்குது என்று பார்க்கிறோம். இங்கே இவனுடைய ஆசை என்ன? ஸ்திரீகள் மேலே ஆசையை வச்சான், தான் இருதயத்தை அவங்ககிட்ட கொடுத்தான். அந்த இருதயம் எப்படி இருக்கும்? ஸோ ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த ராஜ்யத்தெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன், நான் வந்து உனக்கு ஒரு ராஜ்யத்தை மட்டும் வைத்து விட்டு மீதி எல்லாவற்றையும் வேலைக்காரன் கொடுப்பேன் அப்படின்ட்டார். அதுதான் பனிஷ்மெண்ட். அதை நான் உன்னுடைய நாட்களில் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா தாவீதின் நிமித்தம் நான் இதை செய்வேன், உன்னுடைய பிள்ளையில் இருக்கும்போது இது நடக்கும் என்று. அப்போ இஸ்ரவேல் 11 கோத்திரங்கள் இருந்தது இஸ்ரவேலில்.
அதில் 10 கோத்திரத்தை எடுத்து அடியான் இவங்க வேலைக்காரனுக்கு கொடுத்தாச்சு. இது ஒரு கோத்திரம் தான் இவனுக்கு, மீதி ஒரு கோத்திரம் லேவியர் கோத்திரம். ஸோ அப்படியாக நடந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் தவறான வழியில் போய் தேவனை மறுதளித்து அவ்வளோ பெரிய ஆலயத்தை கட்டினான். அவ்வளோ பெரிய ஆலயத்தில் அவன் வந்து உட்காந்து ஜெபம் பண்ணான். ஆலயம் முழுவதும் நிறைஞ்சுதான் அவருடைய பரிசுத்த ஆவியினால். அங்கே இருக்க ஆசாரிகளால் ஒன்றும் பண்ண முடியல. அவ்வளோ தூரத்துக்கு உட்காந்து அவ்வளோ அங்கே ஃபுல்லாக நிறைஞ்சுது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கடைசியில் ஸ்திரீகள் பின்னாடி போய் அவங்க செய்கிறது போல் அந்நிய தேவர்களுக்கு தீபம் காட்டி அதோடு முடிஞ்சு போச்சு அவன் கதை. அவனுடைய பிள்ளைகள் வாரிசுகளும் ஆசீர்வதிக்கப்பட முடியாமல் அவர் சொல்கிறாரு, தாவீதின் நிமித்தம் நான் அங்கே ஒரு வெளிச்சத்தை கொடுப்பேன் சொன்ன மாதிரி ஒரு ராஜ்யத்தை கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். அப்படியா இருக்குது. ஸோ கர்த்தர் நல்ல தேவன், ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறதை பார்க்கின்றோம். அப்படியா ஜெபம் பண்ணுவோம்.